சிறுவன் திஷாந்தின் தாய் தற்கொலைக்கு முயன்று மருத்துவமனையில் அனுமதி. கலர்ஸ் ஆஃப் இந்தியா ஏற்பாட்டில் இன்று முதல் ஆகஸ்ட் 3 வரை ஜொஹூர் பாருவில் சவுத்தர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ விற்பனை கண்காட்சி. இழிவான அரசியல் நையாண்டி, பாஸ் கட்சியை மலாய்க்காரர் அல்லாதோரிடம் இருந்து அந்நியப்படுத்திவிடும், ஆய்வாளர்கள் கருத்து. ஆகஸ்ட் 1 நிறைவடையும் முட்டைக்கான மானியம், முட்டை பற்றாக்குறை இருக்காது, அமைச்சு உறுதி. கொலத்திருங்கானோ மற்றும் கொலனுருசில் போலி வேப் சிகரெட் திரவம் விற்பனை, 4 இடங்களில் சோதனை. கொடூரமான முறையில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் 6 வயது சிறுவன் திஷாந்தின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவனது தாய் தற்கொலைக்கு முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டுத் துறைகளுக்கான ஜொஹோர் ஆட்சிக்குழு உறுப்பினர் கைரி நீதா இஸ்மாயில் உறுதிப்படுத்தினார். அக்குடும்பத்திற்கு உளவியல் ரீதியான உதவிகளை வழங்குவதற்காக சமூக நலத்துறையான JKM நேற்று அதிகாரிகளை அனுப்பியிருந்தது. எனினும் அவ்வுதவியை அவர்கள் நிராகரித்து விட்டதாகவும் அவர் கூறினார். இந்நிலையில் திஷாந்தின் தாய் மீது மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளின் அறிக்கைக்காக காத்திருப்பதாகவும் அது கிடைத்ததும் உளவியல் உதவிகள் தவிர வேறென்ன உதவிகளை அக்குடும்பத்திற்கு வழங்கலாம் என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என கைரி நீதா தெரிவித்தார். கடந்த வாரம் ஜொகூர் பாரு தாமான் புக்கெட் இண்டாவில் காணாமல் போனதாக கூறப்பட்ட திஷாந்த் நெகிரி செம்பிலான் ஜெம்பூலில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டான். அவனது 36 வயது தந்தை கைதாகி துருவி துருவி விசாரிக்கப்பட்டதில் அவன் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. கேபிள் கம்பியால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொடூரமான முறையில் திஷாந்த் கொலையுண்டது சவப்பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. தாய்லாந்துக்கும் கெம்போடியாவுக்கும் மத்தியஸ்தம் செய்து வைத்த மலேசியாவின் பங்கு குறித்து பாஸ் கட்சி தலைவர் ஒருவர் செய்துள்ள இழிவான அரசியல் நையாண்டி நடுநிலை வாக்காளர்கள் மற்றும் மலாய்க்காரர் அல்லாதோரிடம் இருந்து அக்கட்சியை மேலும் அந்நியப்படுத்திவிடும். அரசியல் ஆய்வாளர்கள் அவ்வாறு எச்சரித்துள்ளனர். பாஸ் தகவல் தலைவர் அமாட் ஃபட்லி ஷாரி இந்த சர்ச்சையின் மையப்புள்ளியாக உள்ளார். வாழைப்பழங்களுக்காக சண்டையிடும் ஓர் ஆட்டுக்கும் ஒரு செம்மறி ஆட்டுக்கும் இடையில் ஒரு குரங்கு நடுவராக செயல்படுவது போன்ற கார்ட்டூன் படத்தை அவர் பதிவேற்றியிருந்தார். ஆட்டுக்கும் செம்மறி ஆட்டுக்கும் இடையிலான வாழைப்பழ தகராறில் மத்தியஸ்தம் செய்ய ஒரு குரங்கு தேவையில்லை என அதற்கு அவர் தலைப்பும் வைத்தார். இதில் நடுவில் குரங்கு என அவர் குறிப்பிட்டது மலேசியாவையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமையும் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். இது பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. என்னத்தான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அன்வாரை பிடிக்கவில்லை என்றாலும் அனைத்துலக அரங்கில் நாட்டையும் பிரதமரையும் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. அதுவும் தாய்லாந்து கெம்போடிய எல்லை பிரச்சினை போன்ற ஓர் உணர்ச்சிகரமான விஷயத்தில் அவ்விரு நாடுகளையும் ஆடுகளைப் போல் சித்தரிப்பதும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அழகல்ல என அரசியல் பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டினர். பிரதமரை நையாண்டி செய்வதை விடுத்து அவ்விரு ஆசியான் நாடுகளையும் மலேசியாவின் மத்தியஸ்த முயற்சிக்கு இணங்க வைத்த அன்வாரின் சாதுரியத்தை அந்த பாசிர்மாஸ் MP பாராட்டியிருக்க வேண்டும். இதுபோன்ற தேவையற்ற நையாண்டிகள் எதிர்க்கட்சிகள் மீதான மக்களின் நம்பிக்கையை அரித்துவிடும். இருக்கும் வாக்கு வங்கியிலும் கீறல் விழுந்துவிடும் என ஆய்வாளர்கள் எச்சரித்தனர். ஃபட்லி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு பக்கம் குரல் எழுந்துள்ள நிலையில் அவருக்கு எதிராக பக்காத்தான் ஹரப்பான் தொண்டர்கள் போலீசிலும் புகார் செய்து வருகின்றனர். எனினும் மன்னிப்பு கேட்கும் பேச்சுக்கு இடமில்லை என அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதியன்று கோழி முட்டைகளுக்கு வழங்கப்பட்ட மானிய விகிதம் முடிவடைந்த பிறகு போதுமான முட்டைகள் கிடைக்கும் என்று வேளாண்மை மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு KPKM உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் முட்டை விநியோகத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டால் அமைச்சு அதனை உடனடியாக கையாளும் என்று அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். கடந்த மே 1ஆம் தேதி முதல் கோழி முட்டை மானிய விகிதம் ஒரு முட்டைக்கு 0.10 சென்னில் இருந்து 0.05 சென்னாக குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிலையான உற்பத்தி செலவுகளை தொடர்ந்து கோழி முட்டைகளின் போதுமான உற்பத்தியை உறுதி செய்வதற்கான தொழில்துறையின் உறுதிப்பாட்டை கருத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். விலை கட்டுப்பாட்டு காலம் மற்றும் நீண்ட காலங்களுக்கு மானியங்களை வழங்குவது உள்ளூர் முட்டை உற்பத்தி துறையின் வருவாய்க்கும் நாட்டின் நிதிக்கும் ஒரு நீடித்த தீர்வல்ல என்பதையும் அரசாங்கம் கணக்கில் எடுத்துக் கொண்டுள்ளதாக KPKM அறிவித்துள்ளது. நாடளாவிய நிலையில் மாபெரும் விற்பனை கண்காட்சிகளை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. அவ்வரிசையில் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட விற்பனை பெருவிழா உங்களை சந்திக்க வருகிறது. ஜொகூர் பாரு டோப்பன் ஷாப்பிங் சென்டர் பேரங்காடியின் கீழ்த்தளத்தில் உள்ள கண்காட்சி மண்டபத்தில் இன்று தொடங்கி ஆகஸ்ட் 3 வரை சவுத்தர்ன் இந்தியன் இன்டர்நேஷனல் எக்ஸ்போ விற்பனை கண்காட்சி நடைபெறுகிறது. அனைத்துலக அளவிலான இவ்விற்பனை பெருவிழாவில் பொதுமக்களுக்கு ஏராளமான தேர்வுகளை வழங்குவதற்காக 110 விற்பனை கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
சிறப்பம்சமாக பாலிவுட் விழா, பானிபூரி விழா, வைரல் உணவு விழா, சேலை விழா, குனாஃபா விழா, ஆஹா கல்யாணம் இந்திய திருமண விழா உள்ளிட்ட 10 விழாக்கள் ஒரே இடத்தில் உங்களை மகிழ்விக்க உள்ளன. பிரியாணி பிரியர்களுக்காக பிரியாணி விழா, இசை விரும்பிகளுக்கு இசை கலாச்சார விழாவும் உண்டு. எனவே வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெறவுள்ள இவ்விற்பனை விழாவில் மறக்காமல் வந்து கலந்து கொள்ளுமாறு பொதுமக்கள் அழைக்கப்படுகின்றனர். ஒரே இடத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைப்பதால் இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். போலி வேப் திரவங்களை விற்பனை செய்த சந்தேகத்தின் பேரில் நேற்று கொலத்தெருங்கானு மற்றும் கொலனுருசில் உள்ள 4 மின் சிகரெட் அல்லது வேப் வளாகங்களில் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அமலாக்க குழுக்களின் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மதியம் 12 மணிக்கு தொடங்கிய இந்த சோதனையில் மொத்தம் 21,094 ரிங்கேட் மதிப்புள்ள 1405 யூனிட் ரீஃபில் அல்லது நிரப்பு திரவங்கள் வெற்றிகரமாக பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் கொலத்தெருங்கானு மாநகர் மன்றம், கொலத்தெருங்கானு மற்றும் கொலனுருஸ் மாவட்ட சுகாதார அலுவலகங்கள் போன்ற பிற நிறுவனங்களும் ஈடுபட்டன. வேப் தயாரிப்புக்கான பதிவு செய்யப்பட்ட வர்த்தக முத்திரையின் உரிமையாளரின் புகாரை தொடர்ந்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெலுங்கானா உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் இயக்குநர் முகமது முஃப்சிலாட் தெரிவித்தார். தவறாக வர்த்தக முத்திரையிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 1405 யூனிட் மின் சிகரெட் நிரப்பு திரவம் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சோதனையின் போது வேப் வளாகத்தின் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் என நம்பப்படும் 40 வயதுடைய 4 ஆடவர்களும் விசாரணைக்கு உதவுவதற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோபார்வில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top and shopping centre ஜோபார்வில்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.